ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, அதாவது pudalangai chedi இன்றைக்கி நான் காய் கட் பண்ண போகிறேன். காய் நல்லா வளர்ந்துருச்சு. இதுதான் அந்த செடி. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த செடி. பாட்டம் பாருங்கள், ஒரே ஒரு செடி தான். ஆக்சுவலி நாங்கள் வந்து நிறைய விதை தான் போட்டோம். அது பழைய விதை வாங்கி வந்துட்டோம் போல இருக்காங்க. நிறைய செடிகள் முளையவே இல்லை. இதுவுமே இந்த ஒரே ஒரு விதை தான் முளைஞ்சது. அந்த செடி தான் இது. ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. என்ன என்னடா இது, வாங்கிட்டு வந்த எல்லாமே காய் காய்ச்சி, சொரக்காவும் சரி பீர்க்கங்காவும் சரி எல்லாமே காய் காய்ச்சிச்சு. ஆனால் pudalangai மட்டும் காய்க்கவே இல்லை. ஏன்னா இது வாங்கிட்டு வந்ததுக்கு ஒரு விதை தான் முளைஞ்சுது, அதுலேருந்து நீ ஒரு காய் கூட காய்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி பேசலாம் செய்வேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு பைத்தியம், என்னதான் பண்ண போற அப்படின்லாம் சொல்லுவார். நான் சொல்வேன், இல்லைங்க செடிக்கிட்ட வந்து நம்ம பேசணும்னா கண்டிப்பாக காயெல்லாம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரியே உண்மையாகவே நான் பேசி ஒரு டூ வீக்ஸ்லேயே ஒரு பிஞ்சு விட்டது. அந்த பிஞ்சு தான் உள்ளே வந்து நல்லா பெருசாகவே ஆகியிருக்கு. இப்போ அந்த காய் தான் நான் கட் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இது நார்மல் பந்தல் தாங்க. பந்தல் போட்டு விட்டாலே அதுவே வளர்ந்துரும். நான் ஏன் இதை போட்டு வச்சிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரங்குங்க நிறைய வரும். வந்துட்டாலே காய் எந்த செடியில் காய் இருந்தாலும் அப்படியே புட்டு புட்டு போட்டு போயிடும். ஸோ மறைப்புக்காக தான் இந்த சாரி கட்டி வச்சிருக்கேன். நான் காய் கட் பண்ண போகிறேன், வாங்க. ஃபுல்லாமே வந்து பின்னுலாம் குத்தி நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணிட்டேன். இந்த இடம் மட்டும் ஓப்பனுக்கு வச்சிருக்கேன், சும்மா உள்ளே போயிட்டு வரதுக்காக. இங்கே பாருங்களேன், என் கையை விட எனக்கு பாதி இருக்கு. நானே ஷார்ட்டு, ஆனால் எனக்கு இங்கே பாருங்களேன் இவ்வளோ வந்துடுச்சு, இவ்வளோ பெரிய pudalangai. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய pudalangai.
இது விட்டா பெருக்கும்லண்ணா?
ஆக்சுவலி என்னன்னா, ஆ ஆமாம், இது நாங்கள் அப்படியே விட்டாலுமே இதோட சைஸ் வந்து நல்லா இருக்கும். அப்படியே வந்து நல்லா பல்காக இருக்கும், பார்க்கறதுக்குமே நல்லா பல்கியாக இருக்கும். இது வந்து புடலங்கானால ஃபஸ்ட்டு வந்து லென்த்து வந்துடும். லென்த்து வந்துட்டு அதுக்கப்புறம் தான் காய் பெருக்க ஆரம்பிக்கும், ஓகேங்களா? இன்னொன்று வந்து இப்போ ஏன் இது இப்படி இருக்குன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இதோட இதுவே வந்து snake gourd தான் சொல்லுவாங்க. பாம்பு மாதிரி தான் இருக்கும் இந்த காயே வந்து. ஆனால் நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வேணும் அப்படின்னா நம்ம பிஞ்சு விடும் போதே என்ன பண்ணணும்னா, ஒரு கல்லில் வந்து கயிறு கட்டி அந்த கயிறை வந்து இதோட எட்ஜ், இந்த பிஞ்சு விட்டதில் அப்போவே எட்ஜில் கட்டி தொங்க விட்டுடணும். ஸோ கல் கீழே வெயிட்டில் தொங்குதுல, ஸோ காயும் ஸ்ட்ரெயிட்டாகவே நமக்கு கிடைக்கும். நாங்கள் அதை பண்ணலை, ஸோ அதனால் இது பெண்டுலாம் வந்துடுச்சு. இவங்க உண்மையாக சொல்கிறேன், இந்த செடி காய்க்கவே இல்லை. ஆக்சுவலி நாங்கள் சொரக்காய், இதோ பாருங்க, பீர்க்கங்காய் செடிலாம் ஃபஸ்ட்டு போட்டோம். அந்த பேட்சோட தான் இந்த விதையும் நான் நட்டேனே. ஆக்சுவலி இந்த சொரக்காலாம் ஃபுல்லாக காய்ச்சி முடிச்சிருச்சு, காய் காய்ச்சி கொடுத்துருச்சு. அதே மாதிரி பீர்க்கங்காவும் காய்ச்சி காய் கொடுத்துருச்சு. இந்த செடி மட்டும் ரொம்ப நேரமாக காய்க்கவே இல்லை, ரொம்ப டிலே பண்ணிடுச்சு இது. அதுக்கப்புறம் தான் இது காய்ச்சிது. ஆக்சுவலி சொல்லணும்னா உண்மையாகவே நான் இதுக்கிட்ட பேசி பேசியே இதை காய்க்க வச்சுட்டுனே சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.